ஓம் நம சிவாய. ஒரே இடத்தில் பணிபுரியக்கூடிய சைவம் அசைவ உணவை உட்கொள்ளக்கூடிய நபர்களை பற்றிய பதிவு இது. அதாவது ஒரு இடத்தில் வேலை பார்க்கிறோம், இல்லை படிக்கிறோம். அந்த இடத்துல வந்து தான் சைவமாக இருக்கிறோம். தான் வந்து எந்த ஒரு விலங்கினத்துக்கு கூட ஒரு துரோகம் நினைப்பது கிடையாது. அதுக்கு நான் வலியை ஏற்படுத்துவது கிடையாது. ஆனால் வந்து சிலர் வந்து அசைவம் சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு வந்து காயப்படுத்தணும் அப்படின்ற நோக்கம் இல்லை என்றாலும் அந்த நா ருசிக்காகவும் மற்ற ஒரு காரணத்துக்காகவும் அந்த அசைவத்தை சாப்பிட்றாங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து உடல் நலம் வெற்றி காண்பது போல ஒரு மாயை தெரியும். அதே மாதிரி அவங்களுடைய மனநலம், அவங்களோட தைரியம், அந்த வீரம், இது எல்லாமே அவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும்போது சைவம் உட்கொள்ளக்கூடிய நபர்கள் வந்து சில இடங்களில் வந்து அது ஒரு தூய்மையான தன்மை அப்படின்றத உணரக்கூடிய நபர்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து குறைவு. ஆனால் அவங்களை தாழ்த்தக்கூடிய நபர்கள் அதை சைவமாக உட்கொள்கிறாங்க அப்படின்னா அது ஒரு கேளிக்கையான ஒரு விஷயமா இருக்கும். சில வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், இல்லை படிக்கிற இடம் வந்து அசைவம் உட்கொள்கிறவங்களே ஒரு தனித்தானே ஒரு சந்தோஷமாக காட்டிக்கக்கூடிய எண்ணம். இதற்கு காரணம் என்ன? இதில் யார் வந்து அதிகமாக குழப்பம் அடைகிறார்? அசைவம் உண்பவர் குழப்பம் அடைவது கிடையாது. அவர் வந்து இது சரி, இது என்னுடைய உடல் நலம், இது எனக்கு வந்து நான் ருசி அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் இருக்கும். ஆனால் இந்த சைவமாக இருக்கக்கூடிய நபர்களுடைய கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தா, தனக்கு ஏன் வந்து அதீத தோல்வி, தனக்கு ஏன் வந்து அவ்வளவு மரியாதை இங்கே கிடையாது. உணவை வைத்து பார்க்காமல் நம்ம வந்து மற்ற விஷயங்களை பார்க்குறோம் அப்படின்னாலுமே உலக விஷயத்தில் பக்தி மயமான ஒரு நபர்கள் வந்து தோற்கடிக்கப்படுகிறார்கள், கேளிக்கைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அதே போலவே இந்த உணவை வைத்து இந்த கேள்வி எழுந்தது அப்படின்றதுமே ஒரு மாயை. அப்போ வந்து அசைவம் சாப்பிடுவர் வெற்றி பெறுகிறார், சைவம் சாப்பிடுவர் தோல்வி அடைகிறார் என்ற அந்த எண்ணமே வந்து மிகவும் தவறானது. எல்லா இடங்களிலும் தோல்வி அடைவது இறைவனை நம்பக்கூடியவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது, ஏன் வந்து இறை நம்பிக்கை இருந்தாலும் அவ்வளவாக தன்னுடைய வாழ்க்கை இறைவனுக்கு அர்ப்பணிக்கவில்லை அப்படின்றவங்க வெற்றி பெறுவதன் காரணம், ஒரு உணவு விஷயத்தில் கூட தனக்கு ஒரு ஆசை, ஒரு தேடல், அதை உண்ண வேண்டும் என்ற ஏக்கம், அதில் ஒரு மகிழ்ச்சி, இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடியது யாருன்னு பார்த்தா இந்த அசைவ உணவை உண்ணக்கூடிய நபர்கள். ஆனால் வந்து தனக்கு வேண்டாம், இதை செய்ய இதை செய்ய வேணாம், இதில் வந்து ஒரு பற்று வேண்டாம், இதில் ஆசை வேண்டாம், அதாவது நம்ம நம்முடைய நாருசிக்கு பிற உயிர்களை துன்பப்படுத்த வேணாம், அதனால் தனக்கு நன்மை என்றாலும் தனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம் வந்து உணவு விஷயத்தில் யாருக்கு இருக்குன்னு பார்த்தா பக்தி மான்களுக்கு, இறைவன் இறை அடியார்களுக்கு. இப்போ நம்ம பார்க்குறோன்னா அப்போ சைவ உணவை உட்கொள்ளக்கூடிய நபர்கள் எதற்கு தோல்வி அடைய வேண்டும் அப்படின்ற கேள்வியும் வருது. எல்லா விஷயங்களிலும் உணவை தாண்டி மற்ற ஒரு வாழ்க்கை முன்னேற்றங்களிலும். ஏனென்றால் உலக விஷயத்தில் நாட்டம் இல்லாத போது அது நமக்கு கிடைக்காது. நம்ம வந்து எத்தனையோ விஷயங்களை மீண்டும் மீண்டும் நினைத்து நம்ம பார்க்கலாம். ஒரு ஒரு தேர்வாக இருக்கட்டும், இல்லை மற்ற பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயம், அதில் அதிகம் வெற்றி பெறுபவர் அதை விரும்புபவர், அதை விரும்பி அவர்கள் செய்கின்றனர். நாம் நாம் விருப்பம் வந்து உணவு மேலேயோ பொருள் மேலேயோ கிடையாது. பக்தியாக இருக்கக்கூடிய நபர்கள் விரும்புவது இறைவனை. அப்படி நாம் இறைவனை விரும்புகிறோம் என்றால் நமக்கு இந்த பொருட்கள்லாம் கிடைப்பது கிடையாது. அந்த இடத்தில் மற்ற இந்த உலகத்தின் பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, இவர்கள் வந்து இறை இறைவனை நம்புகிறவர்கள், இவர்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு வெற்றி கிடையாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவர்கள் இவர்கள் பெரிய வெற்றி பெற்றது கிடையாது. உணவு விஷயத்திலும் கூட இவர்களுக்கு அவ்வளவு சக்தி கிடையாது, உடல் சக்தி கிடையாது. ஒரு சைவ உணவை உட்கொள்ளக்கூடிய நபர்கள் அவ்வளவு வலிமை கிடையாது. உணவில் தொடங்கி வாழ்க்கையில் இருக்க அத்தனை விஷயங்களிலும் பக்திமான்கள் தோற்கடிக்கப்படுவார்கள். ஏனென்றால் உலக விஷயத்தை அவர்கள் கேட்கவில்லை. இறைவன் இறைவன் நீயே வேண்டும் என்று கேட்டதனால் அந்த இறைவன் தான் நமக்கு கிடைப்பார். அப்போ மற்றவங்கள் வந்து இந்த இறைவன் ஒரு பாதி நேரம், மறுபாதி தன்னுடைய பற்று, ஆசை, மகிழ்ச்சி, உணவு இப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இறைவன் காட்சியளிப்பாரா அப்படின்னு கேட்டால் அது தாமதம் எடுக்கும். அவர்களுக்கு எப்படி எளிதில் வெற்றி எல்லா விஷயத்திலும் கிடைத்து விடுகிறதோ அதே மாதிரி இறைவன் விஷயத்தில் அவர்களுக்கு தாமதமும், நமக்கு உலக விஷயத்தில் தாமதம். யாருக்கு? இறைவனை நம்பி இருக்கக்கூடிய நபர்களுக்கு உலக விஷயத்தில் தாமதம். இறைவனை சில நேரம் மறந்து திரிபவர்களுக்கு உலக விஷயத்தில் உடனே வெற்றியும் மற்ற விஷயத்தில் சிறிது தாமதமும் ஏற்படும். இறைவனை அவங்க அடையணும், இறைவனை பார்க்கணும்னு நினைக்கிறாங்கனாலும் அதற்கு தாமதம் ஏற்படும்.
எனவே எல்லா நேரங்களிலும் இந்த உணவிலிருந்து ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களை நம்ம பார்க்குறோம்னா, ஏன் காயப்படுகிறோம் என்றால் ந நல்லவர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். இறை இறைவன் அடியார்கள் அல்லது நல்லவர்கள், தீயவர்கள் இப்படின்னு நம்ம பிரிக்கலாம். அப்ப அசைவம் சாப்பிடுபவர்கள் தீயவர்கள் அப்படின்னு கிடையாது. அந்த ஒரு மனவேதனையில் உண்ணக்கூடிய நபர்கள் சில பேர் வந்து அவங்க சைவமாக இருக்கிறத அவங்க குடும்பத்தில் உள்ளவர்களே வந்து தவிர்ப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கவங்க ரொம்ப வருத்தப்பட்டு சாப்பிடுவாங்க. இறைவா என்னை மன்னிச்சிரு அப்படின்ற ஒரு உறுத்தலோடு உண்ணக்கூடிய உணவில் என்றும் கர்மா வந்து கிடையாது. ஆனால் இதில் என்ன பிள்ளை அப்படின்னு கேட்டு நம்ம மற்ற விஷயங்கள் உணவாக இருக்கட்டும் மற்ற விஷயங்களை செய்யணும், அதில் கட்டாயம் ஒரு கர்மம் உண்டு. எனவே நம்ம உலக விஷயத்தில் பாதிக்கப்படுறோம் அப்படிங்கும்போது தான் கேட்டது உலகமா இறைவனா அப்படின்ற கேள்வியை நம்ம எழுப்பணும். ஒரு எல்லா இடத்துலையும் அவமானம் ஏற்படுகிறது அப்படின்னாலும் இந்த உலகத்தில் அவமானம் ஏற்படுகின்றது சர்வசாதாரணம். அந்த இறைவனால் நாம் என்றும் அவமானப்படுத்தப்படவில்லை. ஏனென்றால் நம்ம கேட்டது நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் அங்கே இருக்கும்போது இங்கெல்லாம் சரியாக நடக்கணும் அப்படின்னு கேட்டால், இப்போ இரு பக்கமும் நாம் இருக்க வேண்டுமான்னு கேட்டால் அது அவர்களுடைய மனப்பான்மையை பொறுத்து. தனக்கு இறைவன் மட்டுமே வேணுமென்றால் இங்கு உள்ளவற்றை சகித்துக் கொண்டுதான் ஆக வேண்டும். அதுவே வந்து நிலையானது. ஓம் நம சிவாய.